அடுத்தடுத்து இந்த மாய வாழ்க்கையில வேலை, குடும்பம், குழந்தை, குட்டி, மற்ற விஷயம் அப்படின்ற எண்ணத்தை நோக்கி போகும்போது இறைவனோட சிந்தனை ஒரு செகண்ட் தான். காலகட்டம் எல்லாமே நம்ம அவரை மறந்துடுறோம். அப்படி ஒரு சூழ்நிலையிலையும் நான் உன்னையே மறந்தாலும் இறைவா நீ என்ன மறக்காத, என்னை விட்டுடாத, என்ன நீ கண்டிப்பா புடிச்சிக்கோ அப்படின்ற பதிகம் தான் இப்ப நம்ம பாடுற பதிகம். உங்களுக்கு என்னெல்லாம் பிரார்த்தனைகள் இருக்கிறதோ அது எல்லாம் இறைவன் திருவடியில வச்சுட்டு இந்த பதிகத்தை முழுக்க முழுக்க சிந்தனையை செதவிடாம கேளுங்க. இறைவன் நம்மளை முழுமையா அவர் திருவடியில வச்சிருக்கக்கூடிய பதிகம் இதுதான். அதுல கொஞ்சம் பேசுறத குறைச்சிட்டு பதிகத்தை கவனிங்க. சிவா திருச்சிற்றம்பலம். நீத்தல் விண்ணப்பம்.
கடையவனேனை கருணையினால் கலந்தாண்டு கொண்ட விடையவனே வீட்டிடு விரண்டாய் விரல் வேங்கையின் தோள்.
உடையவனே மண்ணும் உத்தர கோசமங்கை கரசே சடையவனே தலந்தேம்பிரான் என்னை தாங்கிக் கொள்ளே.
கொள்ளே பிளவகலாத கடன் கொங்கைய கோபச்சு வாய் வில்லேனும் விடுதிகண்டாய் நின் பெரும் தொழுவின்.
புல்லேன் புறமல்லேன் உத்தர கோசமங்கை கரசே கல்லேன் ஒழியவும் கண்டு கொண்டாண்டதை காரணமே.
காரு கண்ணியரைங்குலமாற்றம் கரை மரமாய் வேறு வேலை விடுதிகண்டாய் விளங்கும் திருவாரூர்.
ஊருரைவாய் மண்ணும் உத்தர கோசமங்கரசே வாரொரு போன் முளையால் பங்க என்னை வளர்ப்பவரே.
வரகின்ற நின் கருணை கையில் வாங்கவும் நீங்கிப்பால் விழுகின்ற என்னை விடுதிகண்டால் வெண்மதி கொழுந்தொன்று.
ஒளிர்கின்ற நீ மொழி உத்தர கோசமங்கை கரசே தெளிகின்ற பொன்னும் இன்னும்
தீபு வீட்டினில் தேன்மொழி யாரி பண்ணார் விழுகின்ற என்னை விடுதிகண்டாய் எரிவாயருந்தாள்.
பொழுகின்ற கோமொழி உத்தர கோசமங்கை கரசே வழி நின்று நின் அருளாரமுதூட்ட மறுத்தனே.
மருதமும் யானும் அருளொளியார் விடுதிகண்டாய் வினையின் ஓதி.
ஒரு தென்னை ஆண்டு உத்தர கோசமங்கை கரசே ஒரு பரந்தே பெரியோர் திருநாய்கள் தம் பொய்கினையே.
பொய்யனே பொருளென ஆண்டு போட்டி கொண்ட மேயவனே திருநாயிரம் முரண் முடிந்தமிழக்கு.
மையவனே மண்ணும் உத்தர கோசமங்கை கரசே செய்யவனே சிவனே சிறியேன் பவம் தீர்ப்பவனே.
தீர்க்கின்றவாரின் பிழையை நீ தீர் அருளாயின் சொல்கின்றே வேகின்ற என்னை விடுவிடனாயிரவா பெறுவான்.
ஆகின்ற தாவிடை உத்தர கோசமங்கை கரசே ஈர்க்கின்ற அஞ்சொரு அச்சமில்லை என இருதலையே.
இருதலை கொள்ளிலும் எறும்ப பெருமை பிரிந்து எரிதலை ஏனும் விடுவிடனாயி
ஒரு தலைவா மண்ணும் உத்தர கோசமங்கை கரசே ஒரு தலை மூவிலை வேகலன் ஏந்தி பொழிபவனே.
ஓடுகின்ற பாசுகதை காக்கையை போக்க பெற்று ஒழிகின்ற என்னை விடுவிடனாயி தேர்கிறேன்.
ஒளிகின்ற பூம்பொழி உத்தர கோசமங்கை கரசே பலி நின்ற தின் சிலையாகரித்தாய் மூலம் மாறுபட்டேன்.
மாறுப தந்தனை வந்து பயாருனை மணிமார் வேறுபட்டேனை
மட்டே மண்ணும் உத்தர கோசமங்கை கரசே நீரு பட்டே ஒளி காட்டும் பொன்மேனி எத்தகையே.
எழுதலை நீ என்னை யானை உடனே கொண்டே விடுதலை ஏழை விடுதிகளாய் இறைவா பெறுவாய்.
அழுதனை வல்ல உத்தர கோசமங்கை கரசே கடுதகையே உன்னும் நீரமுத பெருங்கடலே.
கடலிலும் நாயகி அங்கன் கருணை கடலிலுள்ள விடலறிவேனை விடுதிகளாய் விடலில் அடியார்.
புறநிலமே மன்னம் உத்தர கோசமங்கை கரசே மடலின் மட்டே மணியே அமுதே என் மதுவெல்லமே.
வெள்ளத்து அங்கும் அருள் பெற்று துன்பத்தில் நின்றார் விலகிலேனை விடுதிகளாய் விரும்பும் அடியார்.
உள்ள துள்ளாய் மன்னம் உத்தர கோசமங்கை கரசே கள்ள துணை தருளாய் கலியாத கலியனக்கே.
கலிவந்த தீமையோடு உன்னதன் கண்டு கலந்தருள வெளிவந்திலே விடுவிடா மெய் குடலுக்கெல்லாம்.
ஒளி வந்த பூங்கழல் உத்தர கோசமங்கை கரசே எலி வந்த என்னை பிரான் என்னை ஆளுரை என்ன பணியே.
என்னைய பொன்னங்க எந்தவரின்றி நின்றைது அவனே நின்னை ஒப்பாரே தேடி கண்டார் புகழின்மையே.
உன்னை ஒப்பாய் மண்ணு உத்தர கோசமங்கை கரசே அன்னை ஒப்பாய் என கத்தன் ஒப்பாய் என் அரும்பொருளே. அருளே அணி பொழி உத்தர கோசமங்கை கரசே இருளே வெளியே இகவரமாகி இருந்தவனே. அருந்திலே மண்ணு உத்தர கோசமங்கை கரசே மருந்திலே பிறவி பிணிபட்டு மடங்கினக்கே. கொடுங்கிய வேருடம் கலைந்து ஆண்டு கொள் உத்தர கோசமங்கை கரசே கொடுங்கரி கொன்று தஞ்சு விட்டாய் வண்டி கொம்பினையே. உம்பருளாய் மண்ணு உத்தர கோசமங்கை கரசே அம்பரமே நிலனே அனந்தானுட பாடவரே. தேனையும் பாலையும் கங்களையும் அமுதத்தையும் கொண்டே ஊனையும் இன்பினையும் ஒரு காண்கின்ற உண்மையே. அண்மையனே என்றும் பேயாய் பிறகு அரித கரிதா பெண்மையனே தொன்மையான்மையனே அழிதெற்றியனே.
கெழுவேன்.
மற்றடியே தன்னை தகுதலில்லை என் வாழ்முதலே உற்றடியே மிக தேறினே எனக்குள்ளவனே.
உள்ளவனே மிக்க இல்லன செய்யுமையால் குழனே வெள்ளனவே விடுதி கண்டார் வியன் மாத்தடனை.
உரியாய் புலனிங்கன் போதலுட்டா மெல்லனவே மற்றும் நீ குலம் தன்னை எறும்பெனவே.
எருமிடை மாங்கோ என புனலாளரி கொண்டலங்க வெறுதனையேனை விடுதி கண்டார் வெய்ய போடுங்க.
குறுங்கடி போதவையே உணர்வுற்றவர் உம்பர் உம்பர் பெரும் பதமே அறியார் பெயராத பெருமையனே.
பெருநீரசீர்மை புகண்டோங்கு இதே பொங்கி
மருநீர் மடு உள்மலை சிறுதோணி வடிவில்லை கொழுநீர் மதி பொதியும் கடைவான கொழுமணியே.
பொழுமணியே நகையார் கொங்கை குன்றிட சென்று குன்றே இழுமறியேனை விடுதி கண்டார் மெய் முழுதும் மீட்டு.
யாற்று வைத்தான் கொண்டு அருளி என்னை கழுமணியே இன்னும் காட்டு கண்டாய் நீ புலங்கழலே.
உணர்ந்த சிகை பித்தையாரும் திகைக்கின்றோர் பொய் நெறிக்கே விலகுகின்றேனை விடுதி கண்டார் இன்னும் அன்னுமெல்லாம்.
கலங்க முன்னி நஞ்சி அமுது செய்தாய் கருணாகரனே தொழகின்றேன் அடியே உடையாய் என்னை தொழுகுலமே.
புறம் கலைந்தாய் என்னை குற்ற பொற்ற கொன்றையே
அலங்கலந்தாமரை நெடிய பாவுப்பில்லாதவனே மலர்கரைதான் தழலாய் ஒரு மத்துரமே.
மதுரு தந்தையின் புனதி
ஒரு போது மிளைந்து கூட ஒரு நாட்டரும் காந்தனி தத்தையே.
பச்சையனே உன் பட கச்சையனே கருந்தாய் கரந்தால அடல் கரியே.
அடகரி போலை முடநேக்கம் அந்திகளில் என்னையே விடகரியாயே தேடல் கண்டான் விழும் தொண்டர்கெல்லாம்.
தொடர்கரியாய் சுடர் மாமரியாய் எழு நஞ்சமுதாக்கும் கரை கண்டனே.
கண்டது செய்து கருணை மட்டு பொருந்தி பருகி கழித்து இரண்டு விண்டேனை விடுதி கண்டான் நின் விரை மலர்த்தாள்.
பண்டு தந்தார் போல் பணித்து பணி செய்ய கூவி சென்னை தொன்றேந்தாய் தலையாய் கலையாய புது புது பேம்.
புது புது பின்பே நின்ற என் குறிப்பே செய்து நின் குறிப்பே விது விது பேரை விடுதி கண்டான் விரையாரினைய.
மது மது போன்றென்னை வாழை பழத்தின் மனங்கனிவித்து எதிர்வது எப்போது பயில் வீக்கவிலை பரம்பரனே.
பரபரனே நின் பல அடியாரோடும் என்படியே விரும்பரனே விடுதி கண்டான் மென்முயில் கரையின்.
அருமர நேர் வைத்து அணிந்தாய் பிறவி ஐவாயரவும் பெரும் பெருமான் வினையே மனமஞ்சி பொதும்புறவே.
ஒரு உறுதி போர் புகை வெறியே புலம் கதுவ வேறும் ஒரு வேலை விடுதி கண்டார் இறையார் மரணம்.
ததும்பு மந்தாரத்தில் தாரம் பயின்று மந்தமுரல் வந்து அதும்பும் கொழுந்தேன் அவிசடை வானத்து அடலரசே.
அரசேரியார் பிரியே பிறகு அஞ்சல் இயலாய் விரை சேருழியாய் விடுதி கண்டார் என் கருங்கன்.
திரை தேர் மடந்தை மலர்ந்த திருப்போர் பதம் புயங்கா வரை தேர் நடந்தென்ன வல்வினை தான் வந்து அடர்வனவே.
அடகுணரானின் பிரிந்து அங்கி அங்கோ நல்லாளவட்டம் விட விட வேலை விடுதி கண்டார் விரிந்தே எரியும்.
சுடரணையாய் சுடுகாட்டரசே தொழும்ப கமுதே தொடர்வரியாய் தமியேன் தனி நீக்கும் தமி துணையே.
தனி துணை நீர் நிற்கையாந்த.